Kanyakumari மீன் மார்க்கெட்டில் அந்த வாவுத்துறைன்ற ஒரு இடத்துல இருக்கும். இங்கே வந்து என்னன்னா குதிப்புன்னு ஒரு மீனை பார்த்தேன். இருக்கு பாருங்க, இந்த மீன் பேர் தான் குதிப்பு. நான் என்ன நினைச்சேன்னா ஏதோ ரொம்ப சீப்பாக இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டேன். இந்த மீனை எடுத்து கீழே ஏலத்துக்கு விடுவாங்க இல்லையா, கீழே கொட்டினோடனே எடுத்தோடனே 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபான்னு போயிட்டே இருக்கு. ஏங்க என்னங்க மீனை பார்த்தா இவ்வளோ சிம்பிளாக இருக்கு, ஏங்க இந்த ரேட்டு போகுதுன்னா இதுக்கு பெரிய கதையை சொல்றாரு. இந்த மீன் இருக்குல்லண்ணே, இது வாவல் மீனுக்கு இணையா நீங்க சொல்றீங்கல்ல,
சொல்லுங்க. வாவல் மீனை விட டேஸ்ட் கூடின மீன் இது.
டேஸ்ட் கூடின மீன், ரைட்டாண்ணா.
இது வந்து குதிப்பு மீனுன்னு சொல்லுவாங்க.
சரி,
இன்னொரு பேர் செல்ல மீனுன்னு சொல்லுவாங்க.
செல்ல மீன்.
ஆமாம்.
இப்போ இந்த மீன் இருக்குல்லண்ணே, இது வந்து எதனால இவ்வளோ விலை ஜாஸ்தியாக போகுது?
இது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மீன்.
சரி, பிடிக்கும், ரைட்.
எல்லாத்துக்கும் பிடிக்கும் இந்த மீன். ஆமாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆ
வாவல் மீனை விட டேஸ்ட்டு கூடின மீன்.
பாருங்க, குதிப்பு மீன், செல்ல மீன், குதிப்பு மீன் கிடைச்சா சாப்பிடாம இருக்காதீங்க.
ஆமாம், செல்ல மீன்.
இவருக்கு சொல்றதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. ஏன்னா இந்த வாவல் மீனுன்னு ஒன்று இருக்கும், அந்த வாவல் மீன்லேயே காஸ்ட்லியான மீன் வந்து ஐ வாவல்னு ஒன்று இருக்கும். போன டைம் நான் அதை சாப்பிட்டேன். இப்போ இந்த டைம் இதை சொன்னோன்னே இதை சாப்பிட்டே ஆகணும்னு எனக்கு ஒரு விருப்பம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு முடிஞ்சால் சமைச்சு ஒரு வீடியோ போடுறேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது எதனால என்ன குதிப்பு மீன் பேர் இதுக்கு
அதுக்கு அது மட்டும் தெரியல.
தெரியல. கடல்லேருந்து கூச்சி கூச்சி வருமோ?
ஆமாம், அதனால குதிப்பு மீன்.
ஆமாம். இந்த மீனை பற்றி இன்னும் தகவல் தெரியணும்னா நம்மால் ஒருத்தர் இங்கே இருக்காரு. கின்சண்ணா வாங்க இங்கே. இந்த குதிப்பு மீன் எதுக்கு இதுக்கு பேர் வந்துச்சு?
குதிப்பு மீன்களுக்கு பேர் வந்துச்சுன்னு கேட்டால் காரணம் பெருசாக சொல்ல முடியாது.
சரி.
ஆனால் இந்த மீன் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டான மீன். இப்போ எங்கள் ஊர்லலாம் இருக்குன்னு வைங்களேன், இங்கே இவ்வளோ வருதுல, இது சின்ன சைஸாக இருக்குது.
ஆ ஆ
ஒரு மீன் அரை கிலோ அந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஒரு 3 மீன் சேர்ந்தா 1 கிலோ.
ஓ,
நான் சொல்கிறது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னே கிலோ 600 ரூபாய்க்கு விற்போம்.
இதுவா? என்னங்க எனக்கு என்னவோ சால மீன் பார்க்குற மாதிரி இருக்குங்க. சால மீன், மத்தி மீன் இந்த மாதிரி தாங்க தெரியுது.
நிறைய வீடியோவில் சொல்லிடுவேன், உங்கள் ஃபேவரட் மீன் என்ன மீன் கேட்டால் குதிப்பு மீன் சொல்லியிருப்பேன்.
அப்படியா?
1-2 தான் எங்கள் ஏரியாவில் வரும்.
ஆ
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கடல்லையே அந்த மீனுக்கு சண்டை வரும், கறிக்கு மீன் எடுக்கிறதுக்கு, கறிக்கு மீன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
சரி.
ஏன்னா ஒரு மீன் தான் வரும் வலையில்.
ஆ ஆ
அப்போ என்ன பண்ணுவோம், நான் எடுப்பேன் நீ எடுப்பேன்னு சொல்லுவான். அப்போ வெட்டுறா ஆளுக்கு ஒரு துண்டு, அந்த மாதிரி இப்போ விட்டு கொடுக்க கூட மாட்டாங்க இந்த மீனை, நீ வச்சுக்கடான்னு சொல்லி.
இந்த மீன்
அந்த அளவுக்கு இந்த ருசியை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும்.
ரைட் ரைட். ஏலம் போயில தான் தெரியுது, என்னடா இன்னும் ரேட்டுக்கு போகுது, அப்போ இது நல்லா இருக்குமா அப்படின்ட்டு.
ஆனால் இது ரொம்ப ரேர் மீன், எல்லா இடங்களையும் நிறைய வராது.
கிடைக்காது.
நானும் இங்கே தான் அங்கங்கே பார்க்குறேன்.
அதே தான். இந்த மீனோட வாயை பாருங்க, கமுக்குறோன்னா எவ்வளோ பெருசாக வருதுன்னு.
குட்டியோண்டு மீனில் எவ்வளோ ரிவாய்.
வாய் பெருசாக இருக்கு. குதிப்பு மீன் கிடைச்சா சாப்பிடாம இருக்காதீங்க.